Finished!
Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த அதிகாலை ஜெபத்தில் இந்த யூடியூப் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தினமும் அதிகாலை ஜெபத்தை நாங்கள் ஏறெடுக்கிறோம், இரவு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைகளை நாங்கள் உங்களுக்கு போதித்து வருகிறோம். நிச்சயமாக அநேகர் நீங்கள் அதன் மூலமாக பலனடைந்திருக்கிறீங்க. அநேக சாட்சிகள் உருவாகிறது. தேவன் பல அற்புத அடையாளங்களை அவர் செய்து வருகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தர் நமக்கு தந்த அந்த வேத வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று அவன் வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, பாருங்க, பிசாசுக்கு ஒருபோதும் நன்மை செய்ய அவனுக்கு தெரியாது. அவன் ஒருபோதும் அவன் நன்மை செய்கிறவன் அல்ல. வேதம் சொல்லுகிறது, அவன் ஆதி முதல் கொண்டு மனுஷ கொலை பாதகன். அவன் பொய் என்னும் பொய்க்கு பிதாவுமாக இருக்கிறான். அவன் ஒரு பொய் சொல்லுகிற பொழுது அவன் தன்னுடைய சொந்தத்தில் எடுத்து அவன் சொல்லுகிறான். பாருங்க, அவன் மக்களை வழிதப்பி போக பண்ணுவான். தேவனுக்கும் மனுஷனுக்கும் விரோதமாக ஒரு பிரிவினையை கொண்டு வருவதற்கு அவன் பல விதத்தில் அவன் முயற்சி செய்கிறான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் நாம் அதைத்தான் நாம் தியானிக்கிறோம். பாருங்க, அவன் யாரை விழுங்கலாம் என்று, அதாவது கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எப்போ வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி அவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். ஆக தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவராக இருக்க வேண்டுமா? எப்பொழுதும் தேவ பலத்தில் நாம் நடக்க வேண்டும். பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் சிந்தையே உங்களுக்கு உண்டாயிருக்க கடவுள். அதாவது கிறிஸ்து இயேசு எப்படி இந்த பூமியில வாழ்ந்த பொழுது எப்படி இந்த உலகத்தை, இந்த பிசாசை, இந்த உலகத்தில் இருக்கிறவனை ஜெயித்தாரோ அதுபோல நாமும் ஜெயிக்க வேண்டும், அவனை வெட்கப்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விருப்பம். பிரியமானவர்களே, நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய விருப்பம் அதுதான். இந்த காலை வேளையிலும் கூட என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நிச்சயமாக நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த பிசாசானவனை நாம் அடையாளம் கண்டு அவனை நாம் துரத்த வேண்டும். மனிதனுக்கும் தேவனுக்கும் பிரிவினையை உண்டாக்கி ஜனங்களை தன் பக்கமாக அவன் இழுத்து ஆழ பாதாளத்துக்குள் நரகத்துக்குள் கொண்டு போக வேண்டும் என்பது அவனுடைய விருப்பம். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார் என்று சொன்னால், நம்மை மீட்கும்படி, ஜனங்களை மீட்கும்படி அவர் தம்முடைய ஆவியை அவர் நமக்கு கொடுக்கிறார். அளவில்லாமல் பரிசுத்த ஆவியை அவர் நமக்கு தருகிறார். நிச்சயமாக பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வாசம் செய்வார் என்று சொன்னார். இந்த கர்ச்சிக்கிற சிங்கம் போல வரக்கூடிய இந்த பிசாசை நாம் எதிர்த்து நின்று அவனை அழித்து போட முடியும், அவனை ஜெயிக்க முடியும், அவன் கிரியைகளை முறியடிக்க முடியும், அவன் தந்திரங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களை, இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவசனமே, வேதம் சொல்லி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.
தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நான் எதற்காக இந்த வீடியோ மூலமாக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாலும், கடந்த நாட்கள்ல என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தையும் நான் உங்களிடத்துல சாட்சியாகவும் சொல்ல ஆசைப்பட்டேன். பிரியமானவர்களே, கடந்த மாதம் 14ஆம் தேதி எனக்கு சிவியரான ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து பகல் 11 மணி அளவுல பாருங்க, கொஞ்சம் ஒரு 5-10 நிமிடம் நாம் லேட்டாக இருந்தா கூட என்னுடைய ஜீவன் போயிருக்கும். ஆனாலும் தேவன் அற்புதமாய் அவர் என்ன செய்தார் என்று சொன்னார், என் ஜீவனை அவர் காப்பாற்றினார். காரணம், தரிசனத்தை அவர் எனக்கு கொடுத்திருந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக வரக்கூடிய அந்த ஆபத்தை குறித்தும் தேவன் என்னிடத்தில் அவர் பேசியிருந்தார். பிரியமானவர்களே, பிசாசானவன் எவ்வளவுதான் அவன் முயற்சி செய்தாலும் அவன் தேவனுடைய பிள்ளைகள் மேல் கை வைப்பான் என்று சொன்னால் நிச்சயமாகவே அவன் அழிந்து போவது நிச்சயம். தேவன் சொன்னார், உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லி. தேவனுடைய பிள்ளைகளை அவன் தொடுவான் என்று சொன்னால் நிச்சயமாகவே அவன் தேவனுடைய கண்மணியை தொடுகிறான். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் அவருடைய உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறார். கடந்த மாதத்துல அந்த அட்டாக் வந்த பொழுது என்னுடைய துணைவியார் என்னோடு கூட இருக்கிறாங்க. பாருங்க, நான் ஒரு 4-5 முறை, அதாவது நான் சென்னைக்கு மீட்டிங் போயிருந்தப்போ, வெளியில டிராவல் பண்றப்போ, ஏதாவது பாலங்கள்ல, அதாவது உயரத்துல ஸ்டெப்ஸ்ல ஏறுறப்பெல்லாம் என்னுடைய நெஞ்சில ஒரு வலி வருவதுண்டு. நான் போய் மருத்துவர்கிட்ட கேட்ட பொழுது, சோதித்து பார்த்த பொழுது எக்கோ எடுத்து பார்க்குறாங்க, இசிஜி எடுத்து பார்க்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கு ஏதோ கேஸ் ட்ரபிள் அப்படின்னு சொல்லி எனக்கு அதுக்கு மருந்து கொடுக்குறாங்க. ஆனால் இந்த சூழ்நிலைகளை நான் புரிந்து கொள்கிறேன். ஏதோ ஒரு காரியம் எனக்குள்ள நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இது நடப்பதற்கு சிறிது நாள் முன்பதாக, அதாவது ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பதாகவே தேவன் இதை குறித்து அவர் என்னை எச்சரிக்கிறார். எனக்குள்ள தோணுது, எனக்கு ஏதோ ஒரு காரியம் நடக்கப் போகுது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் தேவன் அதில் ஒரு மிகப்பெரிய காரியத்தை அவர் செய்வார் என்பதை நான் கண்டுகொண்டேன். பிரியமானவர்களே, பிசாசுக்கு யாரை கண்டா பயம் அப்படின்னா, கர்த்தருக்கென்று உண்மையாய் இருக்கிறவர்கள், தேவனுக்கென்று உண்மையாய் வாழ்கிறவர்கள், அவர் மேல் நம்பிக்கை கொண்டவர்கள், அவர் மேல் முழு விசுவாசம் வைத்திருக்கிறவர்கள், கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள். கர்த்தர் ஒரு பிள்ளை, ஒரு குடும்பத்தை அழைப்பார் என்று சொன்னார், ஒரு சந்ததியை அழைப்பார் என்று சொன்னார். இல்லை என்று சொன்னால் ஒரு சந்ததியை தெரிந்து கொள்வார் என்று சொன்னார். அவர்களை யாரும் சீண்ட விட மாட்டார், தொட விட மாட்டார். ஆம் பிரியமானவர்களே, அப்படியே தொட்டாலும் அவர்கள் கெட்டார்கள் என்று சொல்லலாம். ஆம் பிரியமானவர்களை பாருங்க, பிலேயாம்ங்கிற தீர்க்கதரிசி எவ்வளவோ முயற்சி செய்தும் சபிக்கலாம் அந்த ஜனங்களை அழிப்பதற்கு அவன் எவ்வளவோ முயற்சி செய்தும் அவனால சபிக்க கூட விடலை பாருங்க. ஹல்லேலூயா. பாருங்க, தேவன் தம்முடைய ஜனங்கள் மேல் ஒருபோதும் சத்துருவை கரம் வைக்க விட மாட்டான். ஆனா எல்லாவற்றுக்கும் ஒரு நோக்கம் உண்டு. எனக்கு பாருங்க, அந்த இடத்துல எனக்கு ஹார்ட்ல வந்து பயங்கர பெயின் வந்தோடனே, அந்த அதாவது திடீரென்று எனக்கு அந்த வலி வருகிறது. என்னை சிவியரா அழைத்து செல்லுகிறாங்க. மருத்துவமனைக்கு போற பொழுது அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு பிளட், அதாவது ஹார்ட்ல இருந்து வரக்கூடிய அந்த 3 வால்வுகளையும் அடைப்பு இருக்கு. ஒரு வால்வுல 100% அடைப்பு இருந்ததுனால அது உங்களுக்கு இப்போ சிவியரா அது பெயினை கொண்டு வந்துருது. இன்னொரு வால்வு ஏற்கனவே அது அடைத்து இருக்குது. இன்னொரு வால்வு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது 90% அடைச்சிருக்கு. இம்மிடியட்டா ஸ்டெண்ட் வைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்க ஸ்டெண்ட் வைக்கிறாங்க. முதல்ல உள்ள அந்த வால்வில் வைக்கிறாங்க. அந்த பெயின் ரிலீஸ் ஆயிருது. திரும்ப மருத்துவர் வந்து சொல்றாங்க, இன்னொரு 4 நாள் நீங்க ரெஸ்ட் எடுங்க, அடுத்து இன்னொரு ஸ்டெண்ட் வைக்கணும், இது வைத்தாதான் நீங்க என்ன செய்ய முடியும், ஃப்ரீயா நீங்க உங்களால நடமாட முடியும்னு சொல்றாங்க. ஆனா பாருங்க, இந்த ரெண்டாவது வைக்கிற பொழுது, முதல் ஸ்டெண்ட் வைக்கிற பொழுது எனக்கு 20 நிமிஷத்துல அந்த வச்சுட்டாங்க, ஃப்ரீ ஆயிடுது. அடுத்து வைக்க போறது பொழுதுதான் இந்த பிசாசுடைய போராட்டங்கள் அது ஆரம்பமாகிறது. அதாவது ஆவிக்குரிய மனுஷர்களுக்கு அந்த போராட்டம் வருகிறது நன்றாகவே தெரியும். கர்த்தர் வந்து தம்முடைய தீர்க்கதரிசிகளுக்கு, தம்முடைய ஊழியக்காரனுக்கு தெரிவிக்காமல் அவர் எதையுமே செய்ய மாட்டார். என்னுடைய 20 வருட அந்த ஊழியத்துல அனுபவத்துல நான் தேவனை அதிகம் அதிகமாக ருசித்திருக்கிறேன். அவருடைய கிரியைகளை நான் கண்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, நான் 3-4 முறை மரித்து உயிர்த்தெழுந்திருக்கிறேன். ஸோ என்னுடைய சாட்சிகளை இன்னும் வருகிற நாட்கள்ல நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, இந்த பிசாசானவனுக்கு நான் சொன்ன அவனுக்கு நன்மை செய்யவே தெரியாது, அவன் தீங்கு செய்கிறவன். அல்லேலூயா, அல்லேலூயா. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று அவன் வேறொன்றுக்கும் வரவில்லை. ஆனால் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொன்னார், நானோ அவைகளுக்கு ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொன்னார். பிரியமானவர்களே, பாருங்க, நமக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார் இல்லையா? ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஆக இந்த ஜீவனை எடுக்க ஒருவராலும் முடியாது. பாருங்க, ஆனா கர்த்தர் என்ன செய்யறார், இதை அலோ பண்றார். எதற்காக அவர் அலோ பண்றார் அப்படின்னு சொன்னா, பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசு குறித்து கூட சாட்சி சொல்லப்பட்டிருக்கிறது, அவரும் நம்மை போல பாடுபட்டதினாலே அவர் பாடுபடுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம ஒரு நெருக்கத்துல போகிற பொழுதுதான், அந்த நெருக்கத்துல இருக்கிற ஜனங்களை பார்க்கிற பொழுது நமக்கு அந்த வேதனை என்ன, வலி என்ன என்பதை நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். இப்படி பல காரணங்கள், பல காரியங்கள் இருக்கும். ஸோ பாருங்க, இந்த இடத்துல இப்பொழுது ரெண்டாவது அவங்க ஸ்டண்ட் வைக்க போகிற பொழுது என்னுடைய சகோதரி அவங்க ஊழியம் பார்க்குறாங்க, அவங்க திருச்சியில. அப்ப அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, அவங்க என்னை சந்திச்சுட்டு என்னை ஜெபம் பண்ணிட்டு அவங்க போகிறப்போ அவங்க சொல்றாங்க, ஆப்ரேஷன் தியேட்டருக்கு நான் போகிறதுக்கு முன்பதாக அவங்களுக்கு ஒரு சொப்பனம் வருது. அந்த சொப்பனத்துல, அதாவது ஆப்ரேஷன் தியேட்டர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அநேக பிசாசுகள் ஆப்ரேஷன் தியேட்டர் ட்ரெஸ்ஸு மாதிரி போட்டுட்டு நாங்கள் மதுரைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க நடந்து போகிறாங்க. அதாவது தண்ணியில காலை வச்சுட்டு ஒரு தார் ரோட்ல காலை வச்சு நடந்தா எப்படி ஒரு பெரிய கால் பதிஞ்சிருக்குமோ அது போல என்னுடைய சகோதரிக்கு தெரிந்திருக்கிறது. உடனே அவங்க என்ன செய்யறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. இம்மிடியட்டா அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, டீம் அங்க உட்காந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. பிரியமானவர்களே, இந்த இந்த சொப்பனத்தை பார்த்துட்டு என்னுடைய சகோதரி அவங்க கூடி ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு நன்றாகவே தெரியுது, அவங்க ஆப்ரேஷன் தியேட்டர் கூட்டு போகிற பொழுது நிச்சயமா ஏதோ ஒன்று இன்னைக்கு நடக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. பிசாசானவன், ஏனென்றால் என் மேல் தேவன் வைத்திருக்கிற தரிசனத்தை நான் அறிவேன், என்னை அழைத்த அழைப்பை நான் அறிவேன், அவர் என்னோடு கூட எவ்வளவாய் நெருக்கமாய் இருக்கிறார் என்பதை நான் அறிவேன். அப்போ ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போகிறாங்க. போய் அங்கே போய் அந்த ரெண்டாவது ஸ்டண்ட் வைக்கிற பொழுது நானும் நினைச்ச ஒரு 20 நிமிஷத்துல முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, 2.75 மணி நேரமானது போராடுறாங்க. கடைசியா பாருங்க, ஒரு 2 மணி நேரத்துக்கு மேல எனக்கு வந்து திடீர்னு அந்த ஒரு குளிர் வந்துருது. குளிர்னா பயங்கரமா ஒரு ஃபிக்ஸ் மாதிரி வருது. அவங்க எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பாக்குறாங்க. அந்த கடைசியா அந்த ஸ்டண்ட் வைக்கிற பொழுது அவங்க ரொம்ப தடுமாறுறாங்க. அதையெல்லாம் நான் கவனித்துக் கொண்டே பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். ஆனாலும் அந்த இடத்துல தேவன் பல காரியங்களை எனக்கு உணர்த்தினார். பிரியமானவர்களே, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கைகளில் உள்ள அந்த நரம்புகள் வழியாக தான் அந்த ஸ்டெண்டை கொண்டு போனாங்க. அப்ப பாருங்க, அவங்க ஆப்ரேஷன் பண்ற பொழுது, அதாவது அந்த ஸ்டெண்டை வைக்கிற பொழுது மிகுந்த ஒரு போராட்டத்தை பிசாசு கொண்டு வருகிறார். தேவன் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு வசனத்தை எனக்கு ஞாபகப்படுத்தினார். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து விசுவாசிக்கிறவன் என்னென்னு அறியாமலும் இருப்பான். எனக்கு ஒரு வேகம் வருது. அந்த கரங்கள் அவங்க அந்த அந்த இன்ஜெக்ஷனை போட்டு அந்த ஸ்டெண்டை உள்ள திணிக்கிறப்போ அந்த அதுல வருகிற அந்த வலியுடைய உச்சமே அதுதான் சொல்லப்படும். அப்பொழுதுதான் நான் கிறிஸ்து இயேசுவை நினைச்சு பார்க்கிறேன். ஏனென்றால் அவருடைய கரங்கள்ல அந்த ஆணிகள் கடாவப்பட்ட பொழுது எவ்வளவு வலித்தது. இதை நான் தியானிச்சுட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கிறேன். அங்க பாருங்க, அதை யோசிச்சுட்டே நான் இருக்கிறப்போ தேவ ஆவியானவர் எனக்குள்ள இறங்குறதை நான் அதிகம் அதிகமா பார்க்கிறேன். அந்த பலத்தை நான் என்னால உணர முடிகிறது. அந்த இடத்துல எனக்குள்ள ஒரு தைரியம் ஒரு நான் பேசுறேன் இயேசுவின் நாமத்துல, பொல்லாத பிசாசு. கர்த்தர் சொன்ன, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து விசுவாசிக்கிறவன் என்னென்னு அறியாமலும் இருப்பான். நான் பயப்பட போறதில்லை. என்னை நீ கொன்னா கூட நான் மறுபடியும் எழுந்து வருவேன். ஏன்னா என் மேல தரிசனம் இருக்கிறது, என் மேல என் ஆண்டவர் கொடுத்த தரிசனம் இருக்கிறது. நான் பயப்பட மாட்டேன். பாருங்க, அவ்வளோ ஆழமா பேசுறேன். எதிர்த்து நிற்கிற பிசாசை எதிர்த்து நிற்பீர்கள், அப்பொழுது உங்களை விட்டு ஓடி போவான். நான் எதிர்த்து நிற்கிறேன். தேவனுடைய அன்பு அந்த இடத்துல அதிகமா ருசிக்கிறேன். என் கூட அவர் எவ்வளவா இருக்கிறாருங்கிறதை என்னால பார்க்க முடியுது. அப்பொழுதுதான் கர்த்தர் அவர் எனக்கு சொன்ன காரியங்கள், உன் மேல நான் வைத்திருக்கிற தரிசனங்கள், ஊழிய தரிசனங்கள் அநேகம் உண்டு. இன்னும் வருகிற நாட்களை நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த யூடியூப்ல நானும் இயேசும் என்கிற தலைப்புல அநேக காரியங்களை நான் பேச இருக்கிறேன். நிச்சயமாக அந்த அனுபவங்கள் எல்லாம் எவ்வளவாய் ஒரு பிசாசானும் சத்துரு எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் தேவன் ஒரு மனிதனை முன் குறிப்பார் என்று சொன்னால் அவனை ஒன்றுமே செய்ய முடியாது. வேதம் சொல்லுகிற அவன் தலையிலிருந்து விழுகிற ஒரு முடியை கூட, ஆனா சொல்றாரு பாருங்க, உன் தலையிலிருந்து விழுகிற ஒரு முடி கூட எனக்கு தெரியாம உள்ளார். சோ தேவன் அவ்வளவா என்னை பாதுகாத்தார். இந்த 2.75 மணி நேரம் ஆப்ரேஷன் பண்ணி, அதாவது அந்த ஸ்டெண்ட் அவங்க உள்ள வச்சு, இன்னைக்கு பாருங்க, கடந்த மாதத்து இன்னைக்கு உங்க முன்னாடி உட்கார்ந்து நான் பேசி கொண்டு இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, இதிலிருந்து நான் வெளியே வருவதற்காக அநேகர் எனக்காக ஜெபிச்சாங்க. அநேகர் யூடியூப் மூலியமாக, வாட்ஸ்அப் மூலியமாக நான் தகவல் கொடுத்திருந்தேன். என்னை குறித்து தெரிந்தவங்க, இந்த பிரச்சனையை குறித்து தெரிந்தவங்க எனக்காக அநேகர் நீங்க ஜெபிச்சிங்க. அநேகர் எனக்காக ஜெபம் பண்ணீங்க. நிச்சயமாக நான் அதற்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்காக தான் இந்த காலை வேளையில தொடர்ந்து இந்த ஜெபத்தை பார்க்கிற உங்களிடத்துல நான் நன்றி சொல்லும்படி நான் அமர்ந்திருக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு மிகுந்த ஒரு நன்றி. எனக்காக ஜெபித்த ஒவ்வொருவருக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நிச்சயமாக கர்த்தருடைய ஊழியத்தை இன்னும் அதிக வல்லமையாய், இன்னும் அதிக ஆற்றலாய் செய்வேன் என்கிற ஆழமான ஒரு வைராக்கியம், ஒரு பலன் எனக்குள் வந்திருக்கிறது. கர்த்தர் புதிய பலத்தை எனக்கு அவர் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வளவாய் சத்துரு ஒடுக்கினான், அவர்கள் அவ்வளவாய் பெருகினார்கள். நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ளவர். அவர் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தேவனாக இருக்கிறார். நான் பிசாசு என்ன சொன்னேன் தெரியுமா? அந்த நேரத்துல நான் போராடுகிற பொழுது சத்ருவை பார்த்து சொன்னேன், ஏ பிசாசு, ஏ சத்ருவே, மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை உடையவர் என் ஆண்டவராகிய இயேசு. என் அப்பாட்ட தாண்டா அந்த சாவி இருக்கு, திறவுகோல் என் தகப்பனிடத்துல இருக்கிறது. உன்னை ஜெயித்தார், உன் தலையை நசுக்கினார். ஆக நான் மறுபடியும் வருவேன், உன்னை விட மாட்டேன். அநேக ஜனங்களை நான் விடுவிப்பேன். கிறிஸ்து நிச்சயமாக இயேசு என் மூலமாக அநேக ஜனங்களை விடுதலையாக்குவார். எனக்கு மிகுந்த ஒரு வைராக்கியம் உண்டாயிற்று. தேவ ஆவியானவர் என் மேல் இறங்கினதை நான் அனுபவிச்சேன். அவர் கொடுத்த பலன், தைரியம். இப்போ உங்க முன்னாடி நான் உட்கார்ந்து இருக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் மிக பெரியவருங்க. இந்த இயேசு மிக பெரியவர், சர்வ வல்லவர் அவர். நிச்சயமாக உங்க குடும்பத்துல காணக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் என் ஆண்டவர் உங்களை விட்டு விலக்குவார். இது ஒரு சாட்சியாக நான் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக இந்த காலை வேளை, இந்த காலை ஜெபத்துல நான் இதை சாட்சியாக சொல்லியிருக்கிறேன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் என் தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வார். உங்களுக்கு விரோதமாக சத்துருக்கள் எவ்வளவுதான் எழும்பி வந்தாலும் சரி, என் ஆண்டவர் உங்களை விடுவிப்பார். அவருடைய பிடியிலிருந்து விடுவிப்பார். கழுகுக்கு சமானமாய் புதிய பலத்தை உங்களுக்கு தருவார். சோர்ந்து போகாதீர்கள். ஆமா, பிரச்சனை கண்டு பயந்து போகிறாதுங்க, நெருக்கத்தை கண்டு பயந்து போகிறாதுங்க. அதற்கு பின் தான் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமே ஆண்டவர் வச்சிருப்பார், ஒரு பெரிய பலத்தை வச்சிருப்பார். நிச்சயமாக. ஹல்லேலூயா. நாம் விழுந்து எழும்புகிற பொழுது அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொள்வோம். தேவன் நமக்கு எவ்வளவு பலனா இருக்கிறார் என்பதை நாம் அறிய முடியும். பிரியமானவர்களே, இந்த பிரச்சனையுமே இல்லாத இருந்தால் நம்மளால என்ன செய்ய முடியாது. கடவுள் எவ்வளவு பெரியவர் என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. நான் எப்பொழுதுமே அடிக்கடி சொல்லுவது உண்டு. என்ன தெரியுமா? நான் சொல்லுவேன், ஹீரோவுக்கு வேல்யூவே வில்லன் இருக்கணும். வில்லன் வந்து பிரச்சனை பண்ணாதான் ஹீரோ வந்து காப்பாற்றுற பொழுது ஹீரோ எப்படிப்பட்டவர் நம்மளால சொல்ல முடியும். நம்முடைய ஹீரோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
நிச்சயமாகவே இந்த சாட்சியை கேட்ட உங்களை என் தேவன் ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா பிதாவே, உன்னதமானவரே, சர்வ வல்லமை உள்ளவரே, இந்த காலை வேளையிலும் சுவாமி இதை கவனித்து கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. மகத்துவமுள்ள தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. சத்ருவானவன் எவ்வளவாய் போராடினாலும் ராஜா, உம்முடைய பிள்ளைகளை அவன் ஒருபோதும் மேற்கொள்ள முடியாது. நீர் தெரிந்து கொண்ட உம்முடைய ஜனங்களை நீர் பாதுகாக்கிறீர், நீர் அவர்களை சூழ்ந்து கொள்கிறீர். இந்த அதிகாலை வேளையிலும் கூட ராஜா இந்த சாட்சியை கேட்ட அமராஜா இன்னும் அப்பா எனக்காக ஜெபித்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதிப்பீராக. அமராஜேசப்பா, அது மாத்திரமல்ல, அந்த சூழ்நிலையில எனக்கு அநேகர் உதவி செய்தாங்க சுவாமி. அமராஜேசப்பா, எனக்கு தேவை, என்னுடைய தேவைகள் சந்திக்கும்படி அநேகர் எனக்கு உதவி செய்தாங்க, பணங்களை கொடுத்தாங்க. அமராஜா என் அக்கௌண்ட்ல பணங்களை போட்டு விட்டாங்க. ஆச்சரியமாக இருந்தது. எங்கோ இருக்கிறவங்க, ஹல்லேலூயா, இதுவரை முகமுகாய் பார்க்காத சகோதரிகள் சகோதரர்கள் எனக்காக அவர்கள் செய்த உதவியை நான் கண்டபொழுது ஆச்சரியப்பட்டேன். நிச்சயமாக ஏசப்பா, நீர் உம்முடைய ஊழியக்காரனை ஒருபோதும் கைவிட மாட்டீர், ஒருபோதும் உம்முடைய ஊழியக்காரனை நீர் கைவிட மாட்டீரப்பா. நன்றி ஆண்டவரே. அமராஜா, எனக்கு அந்த உதவி செய்த கைகள் ஒவ்வொன்றும் ஆசீர்வதிக்கப்படட்டும், அவர் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. இந்த நாளில் இந்த விசேஷித்த ஜெபத்துல என் தேவ மகிமை இறங்கட்டும். பிசாசுகள் இனி வெக்கப்பட்டு போகணும் அப்பா. எஸ்டர்டே அமரா, இந்த கடைசி நாட்கள் என் தேவன் தம்முடைய ஆவியை நீர் அளவில்லாமல் ஊற்றுவேன் சொல்லியிருக்கிறீர். இந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் ராஜா அது நிரப்பட்டும், அதிகாலை வேளையில நிரப்பட்டும். எஸ்டர்டே மகிமையான காரியங்களை என் ஆண்டவர் நீர் செய்வீராக. அமராஜா, அந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த காலை வேளையில என் தேவனுடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும். அமராஜேசப்பா, நீரே சகரியா 2:5 சொல்லப்பட்டபடி நீரே அக்கினி மதிலாய் சூழ்ந்து கொள்ளுவீராக, சூழ்ந்து கொள்ளுவீராக. பிள்ளைகளை சுற்றிலும் குடும்பங்களை சுற்றிலும் நீர் சூழ்ந்து கொள்ளுவீராப்பா. உடைய பாதுகாக்கும் அக்கினி, அந்த அக்கினி வளையம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் என்று சொல்லி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.